om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வெற்றி வெற்றி என சவால் விட்டு உனக்கான வெற்றியை அறிவிக்கதான் உன் அப்பன் பழனி முருகன் ஓடி வந்தேன். இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்வில் இந்த நல்ல விஷயம் நடந்து நீயும் வெற்றியை மனதார அனுபவிக்கப் போகிறாய். நீ மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான விஷயத்தை நான் வெற்றிகரமாக முடித்து கொடுக்க தயாராக ஓடி வந்துவிட்டேன் என் செல்வமே. எப்போதும் நீ தேவைக்கு உதவக்கூடிய ஆளாக இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாத இடத்தில் போய் யாரையும் எதிர்பார்த்து வாழ வேண்டாம். ஆம், வெளிச்சம் உள்ள இடத்தில் நீ அலங்கார விளக்காக இருப்பதைக் காட்டிலும் இருளான இடத்தில் மெழுகுவர்த்தியாய் இருப்பதுதானே உனக்கு மரியாதை. அப்படிதான் உன்னை மதிக்கக்கூடிய மனிதர்களுக்கும் உன்னிடம் அன்பு செலுத்தக்கூடிய மனிதர்களுக்கும் நீ அருகில் இருந்தால் போதும். உன்னை மூன்றாம் மனிதராக நினைக்கக்கூடியவர்களுக்கும் உன்னை வேண்டாம் என நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கும் நடுவில் போய் நீ யாரிடமும் கெஞ்சக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடாது என் செல்வமே. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கவும் மாட்டேன். இப்போது உன் வாழ்வில் என்ன இல்லை என நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உனக்கானது எல்லாவற்றையும் உன்னிடம் கொண்டு வந்து ஒப்படைக்க நான் தயாராகிவிட்டேன். இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்வில் ஒரு அற்புதமான விஷயம் நடக்கத்தான் போகிறது. தேவையில்லாமல் இனிமேலும் மனம் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்கி விடாதே. உனக்கானது என எழுதப்பட்ட எதுவுமே உன்னை விட்டு எங்கும் போகாது. அது அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கான பொருளாக இருந்தாலும் சரி, உனக்கானதை உன்வசம் நான் நிச்சயம் ஒப்படைப்பேன். காலம் மாறும், நல்லது நடக்கும் என பொறுமையோடு காத்திரு என் செல்வமே. எப்போதும் நீ உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்களை தான் அதிகம் கேட்டிருக்கிறாய். அதனால்தானே உனக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் கூட அதை தவற விட்டு விட்டாய். எப்போதும் பொழுதுபோக்காகவும் சிரிப்பாகவும் பேசக்கூடிய மனிதர்களை தேடி போகிறாயே தவிர உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய, நல்லதை செய்து தரக்கூடிய மனிதர்களை நோக்கி எப்போது போகப் போகிறாய்? நான் சொல்வதில் ஆயிரம் காரணம் இருக்கும், புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. இப்போது நீ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ள மனிதர்கள் எல்லாம் தங்கள் வாழ்க்கையே பெரிதாக நினைப்பதும் கிடையாது, மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற யோசனையும் கிடையாது. அவர்களுக்கு நடுவில் இருந்தால் உனக்கும் அந்த யோசனையும் அந்த எண்ணமுமால் அவர்களைப் போல நடத்தையும் தான் இருக்கும். முதலில் எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும், நானும் நன்றாக இருப்பேன் என்ற நல்ல எண்ணம் கொண்ட பிள்ளையாக நீ மாற வேண்டும். நீ செய்கிற செயல்களில் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கப் போகிறது. நீ நல்லது செய்தால் அது உன் வாழ்வில் நன்மையாய் வந்து சேரும். நீ கெட்டது செய்தால் அதுவும் உனக்கு துன்பத்தை கொடுத்துவிடும் என்பதை புரிந்து நடந்து கொள். உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கானதை தட்டி பறித்த மனிதர்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துவிட நான் விட்டு விடுவேனா என்ன?
நிச்சயம் விடமாட்டேன் என் செல்வமே. உனக்கான உரிமையையும் சரி, உனக்கான உறவையும் சரி, யார் ஒருவரும் பறித்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாய் வாழ்ந்துவிடலாம் என நினைத்தால் அந்த திட்டம் தீட்டியவர்களை சாய்த்து சரித்து அதை உன்னை விட்டு போன அந்த விஷயத்தையும் அந்த மனிதர்களையும் கூட சரி செய்து சந்தோஷமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் என்னுடைய பொறுப்பு. விட்டு கொடுத்து வாழ நினைக்கும் உன்னை ஒருபோதும் வீழ நான் விடவே மாட்டேன். நிச்சயம் உன்னை காப்பாற்றதான் போகிறேன். ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்து போயிருக்கும் நீ ஒருபோதும் இப்படி சரிந்து சாய்ந்து போக நான் விட்டுவிட மாட்டேன். கூடிய விரைவில் உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் கொடுத்து காப்பாற்றப் போகிறேன். யாருமே உன்னை காப்பாற்ற வரவில்லை, யாருமே உனக்கு உதவி செய்யவில்லை என நீயாகவே யோசித்து ஏன் மனம் சோர்ந்து போகிறாய்? எல்லா சூழ்நிலைகளையும் உன்னை நீதான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என மனதைரியத்தோடு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது வாகனமாக இருந்தாலும் சரி, மெதுவாகவே பயணிக்க போ என் செல்லமே. ஏனென்றால் எப்பொழுது எந்த நாய் குறுக்கே வரும் என யாருக்கும் தெரியாதல்லவா? உன் வாழ்க்கையிலும் கூட உன் வாழ்க்கையை தட்டி பறிக்க பல பேர் குறுக்கே வரலாம். அதனால்தான் சொன்னேன், கவனத்தோடு உன் வாழ்க்கையை வாழு. யாரும் எந்த விஷயமும் எந்த பிரச்சனையும் உன்னை தாக்காத அளவிற்கு நானும் பார்த்து கொள்கிறேன், நீயும் விழிப்புணர்வோடு இருந்து கொள் என சொல்கிறேன். மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்வதை காட்டிலும் உன்னை நீயே மாற்றிக்கொள். மற்றவர்களை மாற்ற வேண்டும், அவர்கள் குணநலனை சரி செய்ய வேண்டும் என நினைப்பதற்கு பதிலாக உன் குணத்தை மாற்றிக்கொள். உன்னால் முடிந்தால் உனக்கான விஷயங்களை சரி செய்ய முயற்சி செய். அதுதான் உன்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மற்றவர்களையும் அவர்களது விஷயங்களையும் சரி செய்வதென்பது சாதாரணமாக கிடையாது என் செல்வமே. ஆனால் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லாம் சரியாகிவிடும் என அனைத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனதை உன் கரங்களில் வைத்துக்கொள். அப்படி எல்லாவற்றையும் மிகவும் சுலபமாக ஏற்றுக்கொள்ளும் மனம் உனக்குள் வந்துவிட்டால் உன்னை விட சந்தோஷமானவர்கள் என யாருமே இந்த பூமியில் இருக்க மாட்டார்கள். உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் உன் கரங்களில் ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. அப்படிதான் இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயத்தை வெற்றிகரமாய் முடித்து தரப்போகிறேன். பிரச்சனை என்பது வாழ்க்கையில் இல்லை என் செல்வமே. நீதான் ஏதோ உன் வாழ்வில் நடந்ததை பெரிய பிரச்சனையாக யோசித்து கொண்டே இருக்கிறாய். அதை பிரச்சனை என நினைக்காமல் அதிலேயே உன் மனம் முழுவதையும் மூழ்கடிக்காமல் உன் மனதை உன் கைகளில் எடுத்துக்கொள். நீ நினைப்பதுதான் உன் மனம் யோசிக்க வேண்டும். என் வாழ்வில் எல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என உன் மனதை யோசிக்கும்படி பார்த்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது. உன் மனதை உன் கைகளில் எடுத்துக்கொள்ளாததுதான் பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நடந்து கொள். தேவையில்லாத விஷயங்களை பாரமாய் தூக்கி சுமந்து கொண்டு அப்புறம் நீயே கஷ்டப்படாதே.
உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். இனிமேல் உன் வாழ்வில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கிறேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு வணங்குகிறாய் என உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கிறாய் என்பதையும் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். உனக்கும் சரி, நீ யாருக்காக என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ அவர்களுக்கும் சரி, நான் நன்மைகளையே நடத்தி கொடுப்பேன். என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் நம்பிக்கை ஒருபோதும் தோற்காது என் செல்வமே. நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன். அந்த நாளையும் நீ பார்க்கத்தானே போகிறாய். நாளைய நாள் என்பது நீ விழிக்கும் போதே உனக்கான வெற்றிகரமான நாளாக விடியப் போகிறது. உன் கர்ம வினையின் காரணமாக இது நாள் வரை பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன் வாழ்க்கையிலும் ஒரு சில உறவுகள் உனக்கு ஒத்து வராமல் அவர்களை கையாளுவது கடினமாக இருந்தது. அவர்கள் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாய் அல்லவா? அவர்கள் மீண்டும் மீண்டும் எதையெதையோ பேசி உன் மனதையும் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினார்கள் தானே. ஆனால் இனிமேல் இது தொடரும்படி நான் விடமாட்டேன். எதனால் அவர்கள் உன்னை குறை சொன்னார்களோ, எதன் காரணமாக அவர்கள் பிரச்சனையை உருவாக்கினார்களோ அது அத்தனையையும் சரி செய்து அவர்கள் மனதிலும் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்குவேன். இனி எல்லாமே உன்னுடையதாக மாறும். உன் விருப்பங்கள் எல்லாம் அப்படியே நிகழும். உன் கர்ம வினைகளையெல்லாம் கரைத்துவிட்டு உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன்னை சுற்றி இருக்கும் மாயைகளை புரிந்து கொள் என் செல்வமே. தியானத்தோடும் இறை சந்தனையை உனக்குள் வைத்து கொண்டால் இனி துன்பமே உன்னை நெருங்காத அளவிற்கு நான் உன்னை பார்த்து கொள்வேன். எப்போதும் முருகா முருகா என என் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. உன் வாழ்க்கையை நீ சுலபமாய் கடந்து வந்து விடுவதற்கு அது உனக்கு துணையாய் இருக்கும். உன் வாழ்வில் ஒரு சில மணி நேரங்களாவது உன்னை பற்றி நினைக்கவும் உன் அப்பன் முருகன் என்னை பற்றி நினைக்கவும் தயாராகு. உனக்கு தேவையான எல்லா சக்திகளையும் கொடுத்து உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை தவிர்த்து உனக்கான வெற்றிகரமான விஷயத்தை நீ நினைத்தது போலவே நடத்தி முடிப்பேன். ஓ முருகா.